ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸ்க்கான லைவ் அப்டேட் தாங்க பார்க்கணும். லைவ் அப்டேட்ல வந்து பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஸ்மால் யூடியூபர் முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ என்ன ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்னா, நம்ம Sabari, விக்ரம், FJ மற்றும் திவாகர் இவங்க நாலு பேருமே வந்து கார்டன் ஏரியாவில் வந்து ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. என்னென்னா வந்து நம்ம சபரியும் FJ வந்து லக்ஸரி ஹோமுக்கு வந்து மாறிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இவங்க வந்து ஏதாவது புது புது க்ரியேட்டிவிட்டிலாம் யோசிக்கிறாங்க, நல்லா தான் பண்ணுறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த விஷயம் பேசும்போது வெளியில் வந்து ஒரு சின்ன கான்வர்சேஷன் பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்ம வாட்டர் மெலன் திவாகர் அங்கே இருந்தார். ஸோ அதுக்கு வந்து Sabari வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு விஷயம் சொன்னார். நீங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட தொட்டுக்கிட்டு பேசுகிறீங்க, முத்தம்லாம் முத்தம் கொடுக்குற மாதிரி கேட்குறது, இந்த சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம்னு சொல்லி பர்ஃபெக்டான ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து திவாகர் வந்து இது ஒரு ஜாலியாக எடுத்துகிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகிற மாதிரி தான் எனக்கு பார்க்கும்போது அப்படியே இருக்குது. இப்போ வந்து நம்ம ஜாலியாக பேசுகிறதுக்கும் கொஞ்சம் வந்து அதில் ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டாக இருக்க பண்ணுற மாதிரியும் எனக்கு தோணுது. ஏன்னா திவாகர் வந்து வந்ததுலேருந்தே வந்து ஸோ வந்ததும் கிடையாது, முன்னாடியிலேருந்தே வந்து பொண்ணுங்க மேலே ஒரு நிறைய அட்ராக்ஷன் இருக்க மாதிரி, பொண்ணுங்கனாலே அப்படியே வழியிற மாதிரி குதிக்கிற மாதிரி நிறைய விஷயம் வந்து அவர் வெளியில் இருக்கும்போது நடந்துச்சு. பட் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயம் நடந்துச்சு, ஓகேங்களா? இப்பயும் அதே கண்டினியூ பண்ணிருக்காரு. போன வாரம் வரைக்கும் பாரு வந்து தங்கச்சியை பார்த்த திவாகர் இன்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு கேட்குறேன். எனக்கு ஒன்றுமே புரியலங்க. என்னதான் சோஷியல் மீடியா வந்து வந்தால் இப்படி ஆகிடுவாங்களா, இல்லை பிக் பாஸ் உள்ள வந்தால் இப்படி ஆகிடுவாங்களான்னு தெரில. ஏன்னா வந்து பாரு வந்து திவாகர் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு இருந்துச்சு, ரெண்டு பேரும் ஒரு காம்பினேஷன் போயிட்டு இருந்துச்சு. பாருக்காக இவர் வந்து உயிரை கொடுக்குற அளவுக்கு வந்து இருந்தார். அந்த அளவுக்கு வந்து பாரு வந்து ஒருத்தன் தங்கச்சியாக பார்த்து அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ என்னன்னு தெரியல, ரெண்டு நாளாக வந்து அவங்க வந்து பாரு மேலே வந்து பார்வை நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும், பார்வை நான் உனக்கு பிடிச்சிருக்கேன், ரொம்ப ரொம்ப பார்வை வந்து ரொம்ப நோண்டுற மாதிரி இருக்குது. ஸோ மேலே கை வைக்கிற மாதிரி அவங்க ஆல்ரெடி பார்வை சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து யாராவது மேலெல்லாம் டச் பண்ணால் எனக்கு பிடிக்காது, நான் வந்து கொஞ்சம் நீட்டாக இருப்பேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மை தான், கேர்ள்ஸுக்கு வந்து பாய்ஸ் வந்து அவங்கள மீறி யாராவது கை வச்சா அவங்களுக்கு பிடிக்காதுன்னு வந்து பார்வை வந்து ரொம்ப ஓப்பனாக இது மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். பட் இப்போ திவாகர் வந்து ரொம்ப ஓவராக பண்ணுறாரு. ஸோ அவங்க வந்து கமருதீன் கூட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறதால திவாகர் வந்து இவரும் க்ளோஸாக இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணுறாரு. ஆக்சுவலி பாரு தான் வந்து கமருதீன் கூட க்ளோஸாக இருக்காங்க. அது வந்து இவரு நினச்சா இவரு பாருக்கிட்ட க்ளோஸாக இருக்கிறது தவறான ஒரு விஷயம். பட் வந்து Sabari என்ன சொன்னாரா, நீங்கள் வந்து இது வந்து ஜாலியாக தான் பண்ணுறீங்க இல்லைன்னு சொல்ல, பட் இது வந்து ஒரு நாலு பொண்ணுங்க சேர்ந்து உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டாக வச்சாங்கன்னா ஸோ இது வந்து பெரிய சம்பவம் ஆகிடும்னு சொன்னாங்க. ஆல்ரெடி பிக் பாஸ்ல வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. பட் தவறே செய்யாத ஒரு நபர் மேலே தவறு வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து அவர் தப்பு கிடையாது வந்து வெளியே தெரிஞ்சிச்சு. பட் இவர் மேலே வந்து குற்றம் சாட்டினாங்கன்னா கண்டிப்பாக இவர் வந்து இது மாதிரி பண்ணுறக்கூடிய ஆள் தான் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி திவாகருக்கு வந்து நம்ம Sabari வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தாரு. ஸோ இதுக்கப்புறமா வந்து திவாகர் வந்து அதில் பார்த்துட்டு மாறினா நல்லது. ஆனால் ஜாலியாக பேசுறதுக்கும் ஜாலியாக போகிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஒரு லிமிட்டாக தான் இருக்கணும். பட் வந்து திவாகர் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாருன்னா ஒரு கேம் வந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி சபரியும் வந்து ஒரு விஷயம் ஒரு ஒன் வீக் நீங்கள் சைலண்ட்டாக இருங்க, உங்களோட ரேஞ்சே வேறு மாதிரி மாற்றிடுற அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஸோ திவாகர் வந்து பொறுமையாக உட்காந்து யோசிச்சா வந்து ஓகே கேம் நல்லாயிருக்கும்னு நினைக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம சபரியும் எஃப்ஜேயும் வேறு லெவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வேறு லெவல் எப்படின்னா வந்து லக்ஸுரி டீமில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, இந்த மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அந்த மாதிரிலாம் க்ரியேட் பண்ணலாமான்ற மாதிரி. ஸோ அவங்க வந்து இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் தான் ஆகுதுங்க அவங்களுக்கு வந்து லக்ஸுரி டீம் மாற்றியே. ஸோ அதுக்குள்ளேயே வந்து அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து யாருமே வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, யாருமே இது பண்ணக்கூடாது. ஸோ எஃப்ஜேலாம் வந்து நம்ம இவங்க இருக்காங்களா, VIYANA வந்து வச்சு செய்கிறாருங்க. VIYANA வந்து வேலை வாங்கிட்டே இருக்கார். ஸோ நான் சொல்கிற வேலை நீ செஞ்சுட்டே இருக்கணும் தான் வந்து லக்ஸரியோட டீமோட இது. அதனால் வந்து VIYANA வந்து வேலை சொல்லிகிட்டே இருக்காங்க. அங்கே துணி எல்லாத்தையும் இங்கே போடு, இந்த சூட்கேஸ் எடுத்துகிட்டு வா, நான் சொல்கிறதெல்லாம் செய்யுன்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஆல்மோஸ்ட் வந்து வியானாக்கு வந்து டஃப் கொடுத்துட்டே இருக்காரு. VIYANA சொல்லிட்டாங்க நம்ம சுபிக்ஷா கிட்ட, நான்லாம் வந்து இவங்க சொல்கிற வேலைலாம் என்னால் செய்ய முடியாது அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது சுபிக்ஷா சொன்னாங்க, நீ உன்னோட வேலையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு செய்யுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் வந்து எஃப்ஜே என்ன பண்ணுறாருன்னா, நான் சொன்ன உடனே தான் நீ அந்த வேலை செய்யணும், நீ வேலையை முடிச்சிட்டெல்லாம் செய்யறதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ண முடியாத மாதிரி கனி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி கனி என்ன சொன்னால், ரெண்டு டீமுக்குமே வந்து நான் ஒரு தலை, அதனால் வந்து அவர் சொல்கிறத நீங்கள் செய்யணுன்ற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஆக்சுவலி இப்படி தான் ப்ளே பண்ணணும். ஓகேங்களா? பட் நிறைய பேர் வந்து நிறைய பேர் வந்து ரெண்டு வாரம் தான் ஆனதால அவங்களுக்கு வந்து எப்படி ப்ளே பண்ணணும்னு தெரியல. ஸோ VIYANA என்ன சொன்னான்னா, VIYANA பார்வதி பேசும்போது நான் சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்பாங்களா, நம்ம லக்ஸுரி டீமில் இருக்கும்போது இப்போ வந்து அவங்க வந்து பிபிக்கு வந்துட்டாங்க VIYANA, அதனால் நம்ம சொல்லும்போது கேட்டிருக்க மாட்டாங்க அப்படி மாதிரி பார்வதிக்கு அவங்கள ஒரு கான்வர்சேஷன். பார்வதி வந்து ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம சொல்கிறத அவங்க செஞ்சு தான் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. பட் அப்போ யாருமே கேட்கல. இப்போ வந்து சபரியும் எஃப்ஜேயும் பண்ணுறது பார்க்கும்போது ஓ இதெல்லாம் வேற பண்ணலாமா அப்படின்னு மாதிரி தான் போயிட்டுருக்கு. சபரியும் நிறைய பிளான்ஸ் வச்சுருக்காருங்க. ஸோ வச்சு செய்ய போகிறார். பார்வதி பார்வதி ஆல்ரெடி டாய்லெட் க்ளீன் கொடுத்துட்டாங்க, அவங்கள வந்து ஆல்ரெடி செஞ்சிட்ருக்காங்க. அம்மா வந்து நம்ம இவங்க கெமியை வந்து ஸோ வாய் நீ சிரிக்கவே கூடாது, நீ அதிகமாக பேசக்கூடாது, கத்தக்கூடாதுன்னு ஆல்ரெடி ரூல்ஸ் போட்டாங்க. அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீ அதிகமாக கத்தக்கூடாது, இது மாதிரி பண்ணக்கூடாது மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இன்னும் நிறைய ரூல்ஸுகளை வந்து இவங்க கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. Sabari வந்து இப்போ தான் சபரியோட ரியல் ஃபேஸ் வர மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இவ்வளோ நாளாக வந்து அங்கே இருக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்தார். இப்போ வந்து அவரோட ரியல் ஃபேஸ் வர மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் எஃப்ஜே வந்து கம்பல்சரி எஃப்ஜே கம்பல்சரி வந்து சண்டை வாங்குவார். ஸோ இது சண்டையில் வந்து ஒரு பெரிய பிரளயமே கூட ஆகலாம். ஏன்னா எஃப்ஜே வந்து கான்செப்ட் தெரிஞ்சிச்சு, நம்ம சொல்கிறத அவங்க செய்யணும், நம்மளுக்கு அவங்க அடிமை அந்த மாதிரி வந்து அவர் மைண்ட் செட்டில் ஏற்றிட்டு எல்லாருக்கும் ஒரு ஒருத்தராக வேலை சொல்லிகிட்டே இருக்காரு. ஸோ இது எந்த அளவு எங்கே போய் முடிய போகுதுன்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மக்களே, உங்களோட கருத்துக்களை எந்த மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அடுத்த சந்திக்கும். நன்றி, வணக்கம்.